வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் ஒன்றே ஒன்று சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் உடல் உறவுல ஈடுபட்டீங்கன்னா போதுங்க, வேறு லெவலில் உங்களுக்கு விருப்பத்தன்மை கிடைக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த mooligai maruthuvam எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க சாப்பிட்லாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவில் ஈடுபடவே முடியல அப்படின்றவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால ஆணுறுப்பு ரொம்ப சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப சுருங்க ஆரம்பிச்சிச்சு, உடம்போடு உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த mooligai maruthuvam சாப்பிடும்போது உங்களுக்கு பழையபடி ஆணுறுப்பை மீட்டு கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக வளர்ச்சி வேணும்னாலும் அதுக்கு தனியாக மருந்துகள் இருக்குது, மூலிகை எண்ணெய்கள் இருக்குது, தண்டு சுஸ்ரா தைலம் இருக்குது, மதன சுஸ்ரா தைலம் இருக்குது, இந்த காம சஞ்சீவினி தைலம் இருக்குது. இந்த மாதிரி எண்ணற்ற மூலிகைகள் நம்மக்கிட்ட நிறைஞ்சிருக்குங்க. சரி, ஓகே, இந்த வீடியோவை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த mooligai maruthuvam இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப வந்து சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், ரொம்ப ரொம்ப ஈடுபட்டுட்டேன், அந்த மாதிரி ஈடுபட்டதுனால பெண்ணுறுப்புக்குள்ளேயே என்னுடைய ஆணுறுப்பே போகலை, அந்த பெண்ணுறுப்புக்கு நுனியில் டச் பண்ணும் போதே அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து சீக்கிரம் வெளியேறிடுது அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மை வரும். விருப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. அதுவும் எவ்வளோ நேரம் தடுத்து நிறுத்தும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் வரைக்கும் வந்து தடுத்து நிறுத்துங்க. அதேமாரி இந்த mooligai maruthuvam வந்து 30 நாள் சாப்பிட்டா தான் வேலை செய்யுமா, இல்லை 48 நாள் சாப்பிட்டா தான் வேலை செய்யுமா, 90 நாள் சாப்பிட்டா தான் வேலை செய்யுமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் நிறைய இருக்கலாம். உங்களுக்கு இந்த mooligai maruthuvam சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே ஒரு மணி நேரத்தில் வேலை செய்யுங்க. நீங்கள் 30 நாள் கண்டினியூவாக சாப்பிட வேண்டியதில்லை, 90 நாள் சாப்பிட வேண்டியதில்லை, 48 நாள் சாப்பிட வேண்டியதில்லை. நாங்கள் சொல்கிற மெத்தடில் இந்த mooligai maruthuvam மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும். சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரை ஒரு மணி நேரத்திலே வேலை செய்யும். அதுவும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து விந்து வெளியேறாமல் இருக்கும். இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒரு mooligai மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு, அதாவது 10 மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் 4லேருந்து 5 தடவை உடலுறவில் நீங்கள் கண்டினியூவாக ஈடுபட முடியும். எந்த ஒரு டயர்டும் இல்லாமல். சின்ன வயசில் சுய இன்பம்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விருப்பத்தன்மை உங்களுக்கு அடிக்கடிக்கு வரும் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு விருப்பத்தன்மை நல்லாவே கிடைக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாவே கிடைக்கும். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இதுக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாது. அதே போல் இது வந்து மூலிகை மருந்துன்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளோ பின் விளைவுகளோ எதுவுமே ஏற்படுத்தாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நிரந்தரமாக போக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்ததுன்னே சொல்லலாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த மூலிகை மருந்து. இதில் இன்னும் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிபி இருக்கிறவங்க சாப்பிட்லாம், சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், சரிங்களா? ஏன் ஓப்பன் சர்ஜரி பண்ணவங்களுமே இந்த மூலிகை மருந்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது என்ன பண்ணுது அப்படின்னா, சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுதுன்னா, நம்ம உடம்புக்கு செக்ஷுவலுக்கு தேவையான ஒன்று டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன். அந்த டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோனை வந்து பூஸ்ட் பண்ணி விடுதுங்க. அதாவது சுத்தமாக செயலிழந்த டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸை வந்து இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உடனே பூஸ்டப் பண்ணி தருது. பூஸ்டப் பண்ணி தந்து அதிகப்படியான உணர்வுகளை ஏற்படுத்தி தருது, உணர்ச்சிகளை. அது மட்டும் இல்லாமல் விந்து வந்து ரொம்ப நீர்த்து போயிருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்து வந்து பெண்ணுறுப்புக்குள்ளே வைக்கும் போதே வெளிப்பட்டுரும். அதுவும் இல்லாமல் இன்னொரு ரீசனும் இருக்குது. நரம்பு சுத்தமாக தேஞ்சு போயிருக்கும், அந்த நரம்பு பாதிச்சிருக்கும். அந்த அதிகப்படியான சுய இன்பம் பண்ணதுனால சுத்தமாக செயலிழந்திருக்கும் நரம்புகள், அந்த ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்புகள். என்ன ஒரு விஷயம் ஏன் சுருங்குது அப்படின்னா, ஆணுறுப்பில் வந்து அந்த எலும்புகள் எதுவும் கிடையாது, வெறும் தசை மட்டும்தான், தசையும் நரம்பு மட்டும்தான். அந்த தசையும் நரம்பும் பாதிக்கும் பொழுது ஆணுறுப்பு சுருங்க தான் செய்யும், சின்னதாக தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சீக்கிரம்தான் வெளியே வரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்துமே இம்மிடியேட்டாக சரி செய்யும் இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால. இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம், டெஸ்டாஸ்டிரான் ஹார்மோன்ஸை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி தருது. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டங்களை ஸ்ட்ரென்த்தாக்குதுங்க. அங்கே ரத்தோட்டம் வந்து அந்த நரம்புகள் வீக்காகி ரத்தோட்டம் வந்து சீராக இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி சீரற்று கிடக்கக்கூடிய ரத்தோட்டத்தை வந்து சீர்படுத்தி விடுது. சீர்படுத்திச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து விருப்பத்தன்மை, நல்ல ஒரு விருப்பத்தன்மை கிடைக்கும், சரிங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இதயத்திலிருந்து ஆணுறுப்புக்கு டைரெக்டாக ஒரு ரத்த நாணம் இருக்குது, நரம்பு இருக்குது, அந்த பிளட் சர்க்குலேஷன் நரம்பு. அந்த பிளட் சர்க்குலேஷன் நரம்புகளில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆண்மை குறைவு பிரச்சனைகள் வரும். அது எல்லாமே கிளியர் இமிடியேட்டாக பண்ணி விடுறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படும். சரிங்க சார், இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, எனக்கு வந்து ஏஜ் வந்து அபோவ் 35, அபோவ் 45, அபோவ் 55, அபோவ் 65, 65 வயசுக்கும் மேலே ஆகுது, எனக்கு 75 வயசு ஆகுது, 85 வயசு ஆகுது, 95 வயசு ஆகுதுன்னாலும் பயம் தேவையில்லை. இல்லை 100 வயசுக்கு மேலே இருந்தாலும் பயம் தேவை கிடையாதுங்க. ஏன்னா இது மூலிகை மருந்துன்றதுனால இதை சாப்பிட வயது ஒரு தடையாக யாருக்குமே எப்பயுமே இருக்காது. மூலிகைகளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு வயதுமே தடை கிடையாதுங்க. அந்த காலகட்டங்களில் நம் முன்னோர்கள் சாப்பிட்ற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெண்களிடம் தொடர்பில் தான் இருந்தாங்க. உடலுறவுன்னு சொல்லக்கூடிய அந்த தொடர்பில் இருந்துக்கிட்டே தான் இருந்தாங்க.
நம் முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 16 குழந்தை, 12 குழந்தை, 15 குழந்தை அப்படின்னு பெற்றாங்க. இப்போ நம்மளால் 1 2த்துக்கே முடியல, வழி இல்லை. என்ன ரீசன்னா நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, நம்மளுடைய இந்த மாதிரி அறியாமையால் வரக்கூடிய சுயன்பம், இதனால தான் வந்து நம்ம இவ்வளோ பாதிப்புகள் பாதித்து இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே மீட்டு தருங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு ஸ்பெஷல் மெடிசனில் ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரி செஞ்சு கொடுத்துருங்க. எனக்கு சரி வர விருப்பத்தன்மை இல்லை அப்படின்னாலும் பயம் கிடையாது. விருப்பத்தன்மை இருக்குது, ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபடவே முடியலனாலும் ஒரு கவலையும் கிடையாது. அதேமாதிரி விருப்பத்தன்மை இருக்குங்க, ஆனால் பெண்ணுறுப்புக்குள்ளேயே என்னடா ஆண் உறுப்பு வைக்க முடியலைங்க, புஸ்குன்னு வெளியே வந்துடுதுங்க. அதுக்கப்புறம் அப்படியே படுத்துடுதுங்க. நானும் அசிங்கப்படுறேங்க என் காதல்கிட்ட, என் லவ்வர்கிட்ட. அது மட்டும் இல்லை, இப்போ தான் கல்யாணம் ஆயிடுச்சு, என் மனைவி அப்படியே கேவலமாக பார்க்குறா. நான் லவ் பண்ணுற பொண்ணு கேட்குறாங்க, டேய் இவ்வளோ தானே நீ, இதுக்கு மேலே உன்னால் ஒர்க் அவுட்டே பண்ண முடியல, ஈடுபடவே முடியல, ஈடு கொடுக்கவே முடியல, என்னை மேரேஜ் பண்ணி என்னடா பண்ண போகிற அப்படின்னு கேட்குறா சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து ஒரு 35-40 வயசு வரைக்கும் நல்லா தாங்க இருந்தது விருப்பத்தன்மை. என்னன்னே தெரியலங்க, திடீர்னு இந்த ஒரு 2 வருஷமாக இல்லை ஒரு வருஷமாக 6 மாதமாக வந்து எனக்கு இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு எனக்கும் என் மனைவிக்கும் அடிக்கடிக்கு சண்டை வந்துகிட்டே இருக்குங்க. என்னங்க நீங்கள் எங்கேயாவது வெளியே கிளியே போகிறீங்களா, என்ன ஆச்சு, ஏன் வந்து உங்களால் அதிக நேரம் உடல் உறவில் ஈடுபட முடியல அப்படின்னு கேட்குறாங்க. இதனாலேயே நான் என் மனைவி பக்கமே திரும்பி பார்க்கறதில்ல. எங்கேயாவது வெளியே வெளியின்னு ஓடிடுறேன், இல்லைன்னா சன்னியாசியாக ஓடிடுறேன், சாமியாராக ஓடிடுறேன், எங்கேயாவது ஓடிடலாமா இல்லை தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட ஃபீல் வருது இந்த பிரச்சனையினால் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரியுங்கிற மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்திங்கன்னா டைமிங், எரெக்ஷன் அனைத்துமே கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படுத்துதுங்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்துக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாது. இது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை மிக மிக எளிமையான முறையில் சாப்பிட்டு சரி செய்ய முடியும். இந்த மூலிகை மருந்து சாப்பிடக்கூடிய மெத்தட் எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2 பேரும் உறவு வைக்கிறதுக்கு முன்னாடிங்க, உடலுறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஆண்கள் மட்டும் ஒரே ஒரு இந்த மூலிகை மருந்தை ஒன்றே ஒன்று சாப்பிட்டுட்டு தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் இல்லைன்னா 1.5 டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் வெயிட் பண்ணால் போதுங்க. தானாக முதல் மாத்திரையிலே விருப்பத்தன்மை உருவாக்கி தரும். அந்த உருவாக்கி தந்த விருப்பத்தன்மை வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் உடலுறவில் ஈடுபட ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து விந்து வெளியேறாது. அப்படியும் மீறி ஏதாவது ஒரு அரை மணி நேரத்தில் இல்லை 1/4 மணி நேரத்தில் விந்து வெளியேறிட்டாலுமே விருப்பத்தன்மை 1 மணி நேரத்துக்கு குறையவே குறையாது. நீங்கள் அப்படியே கண்டினியூவாக அடுத்த ஷாட்டும் ஈடுபடலாம் உடல் உறவில். எந்த உடம்பு வந்து எந்த ஒரு உடல் சோர்வோ இல்லை எந்த ஒரு டயர்டுமே ஆகாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே தாராளமாக சொல்லலாம். இதுக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாது. செக்ஷுவல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம தான் ரொம்ப ஃபேமஸு. இப்போ நீங்கள் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன், நம்பி வாங்கலாம். சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது. ஏன்னா இது மேனுஃபேக்சரிங் கம்பெனி. நீங்கள் பயப்பட தேவையில்ல. நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு ரொம்ப ஒர்த்தபுளான ஒரு ப்ராடக்ட் உங்கள் வீடு தேடி வரும், சரிங்களா? கூகுள் பே பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் எனக்கு பின்கோட் நம்பரோட ஷேர் பண்ணிங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு 24 மணி நேரத்தில் டெலிவரி ஆகிடுங்க. அதாவது இன்றைக்கி நீங்கள் பே பண்ணிங்கன்னா நாளைக்கு காலைல 10-11 மணிக்கெலாம் கையில் கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு தவிர்த்து வேறு ஸ்டேட்டில் இருக்கேன், கர்நாடகாவில் இருக்கேன், ஆந்திராவில் இருக்கேன், கேரளாவில் இருக்கேன்னா 2 நாள் ஆகுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. பயப்பட தேவையில்ல. ப்ராடக்ட் கரெக்டாக வந்து ஜென்யூவாக சேர்ந்துடும். அது மட்டும் இல்லை, ப்ராடக்ட் வாங்கிட்டேன் சார், எனக்கு வந்து ஒரு 60% 70% தான் விருப்பத்தன்மை வருது, எனக்கு வந்து இதை சரி பண்ணி தர முடியுமானா நீங்கள் எந்த பயமும் தேவையில்ல. 60% 70% உங்களுக்கு வருது, ஆனால் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா பயப்பட தேவையில்ல. எங்களுக்கு மீண்டும் கால் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு ஓரளவு தான் ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொன்னீங்கன்னா உடனே நாங்கள் ரிட்டர்ன் பண்ண சொல்லிவிடுவோம். ரிட்டர்ன் பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் மட்டும்தான் டைம் கேட்போம். கேட்டு அதை உங்களுக்கு இன்னும் பவர் அதிகப்படுத்தணுமா இல்லை குறைக்கணுமான்ட்டு உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணுவோம். எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு கேட்டு கன்சல்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த போல் பவரை இம்ப்ரூவ் பண்ணி தருவோம். ஏன்னா இது ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால எந்த ஒரு கம்பெனிலுமே எந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் பயப்படவே தேவையில்ல, எங்களை நம்பி வாங்கலாம். எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். வேறு எங்கேயும் வந்து வெப்சைட்லேயோ இல்லை வேறு எங்கேயுமே கொடுக்குறது கிடையாது. 900 ரூபாய்க்கோ 990 ரூபாய்க்கோ இல்லை 1500 ரூபாய்க்கோ இந்த மாதிரிலாம் கொடுக்குறது கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கலனாலும் பரவாயில்ல, இந்த ப்ராடக்ட் எவ்வளோ என்ன என்ன டீட்டெயில் வேணாலும் கேளுங்க, எக்ஸ்பிளைன் ஒன் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லைனா நீங்கள் உங்கள் ஒர்க்கை பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க மூலிகை மருந்துகள்ங்க, சஞ்சீவி மூலிகை மருந்துகள். இது கண்டினியூவாக சாப்பிடும்போது இந்த கண்டினியூவான ஒரு பேக் கண்டினியூவாக எடுத்துட்டோம்னாவே உங்களுக்கு லைஃப் லாங் வந்து ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவே வராது, சரிங்களா? அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. நீங்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ப்ரீஃபாக வேணும்னாலும் எக்ஸ்பிளைன் தருவாங்கங்க. கால் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன டவுட் இருந்தாலும் சரி அனைத்தையுமே சரி பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையும் சரி செஞ்சு கொடுத்துருவோம். பயமே தேவையில்ல. ஆண்மை குறைவுக்கு மட்டும் இல்லை, குழந்தையின்மைக்கு, ஆண் ஒரு பிரச்சனை தான் இருக்குது, சரி வர விருப்பத்தன்மை இல்லை, டைமிங் இல்லை, இந்த மாதிரின்றவங்க தாராளமாக எங்ககிட்ட கால் பண்ணி வாங்கிக் கொள்ளலாம். இதை தவிர்த்து தலைவலி சோப்பில் இருந்து, குளிக்கிற சோப்பில் இருந்து, ஷாம்பில் இருந்து, தலைவலி தைலத்துலேருந்து A to Z எங்ககிட்ட இருக்குங்க. 90+ ப்ராடக்ட் இருக்குது எங்ககிட்ட நிறைய. உங்களுக்கு எது தேவையோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எங்ககிட்ட சொன்னீங்கன்னா போதும், கண்டிப்பாக அதுக்கு தகுந்தோர்போர் உங்களுக்கு மூலிகை மருந்துகளை கொடுப்போம். நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist. Bye bye.